வணக்கம். சேலம் மாவட்டத்தில் அதிமுக நிர்வாகிகளிடையே கருத்து மோதல். அதிமுகக்குள்ள கட் உட்கட்சி பூசலும் அங்கே நிலவிட்டு இருக்குது. என்ன காரணம்? மேற்கு மாவட்ட செயலாளர் வெங்கடாஜலத்தை பற்றி பல்வேறு குற்றங்களையும் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பண மோசடியில் ஈடுபட்டு இருக்கிறாருங்கிற குற்றச்சாட்டை மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜு அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கிட்ட ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இந்த விஷயம் நான் குற்றச்சாட்டை வச்சதுனால என்னை அதிமுகவிலேருந்து நீக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு கண்டனத்தையும் ஏ வி ராஜு அவர்கள் பதிவு பண்ணுறாரு. அப்படி என்னதாங்க நடந்தது? வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் பண மோசடியில் ஈடுபட்டு இருக்கிறன்ற ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி கிட்ட நான் சொன்ன ஒரே காரணத்தினால என்னை கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறாரு. என்னை கட்சியில் நீக்கிறது, என்னை மட்டும் கட்சியிலிருந்து நீக்கிறாரு. ஆனால் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் இருக்கிறாரு. அந்த பொறுப்பிலிருந்து அவரை நீக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆயிடாது. அவரும் அதிமுகவிலிருந்து பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து நீங்கக்கூடிய காலம் மிக விரைவில் வருது அப்படிங்கிற எச்சரிக்கையும் ஏ வி ராஜு அவர்கள் சொல்கிறாரு. என்ன நடக்கிறது சேலம் மாவட்டத்தில்? அதிமுக நிர்வாகிகளிடையே இப்படி ஒரு கருத்து மோதல் ஏற்படுவது இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த கருத்து மோதல் என்பது நியாயமானதாக இருக்குமா? அதிமுக தேர்தலை சந்திக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவர்கள் ஒரு பின்னடைவு தந்துவிடாதா என்ற கருத்து கண்ணோட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை தலையிட்டு சுமூகமான ஒரு தீர்வை காண எடுக்கிறத விட்டுவிட்டு இரண்டு பேருக்கும் இப்போ ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிற அளவில் பல்வேறு காரணங்களை காட்டி எடப்பாடி பழனிசாமி இதை தட்டி கழித்து ஏ வி ராஜு அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறாருங்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் ஏ வி ராஜு அவர்கள் வைக்கிறாரு. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி அதிமுக இருக்கக்கூடிய மேற்கு மாவட்ட கழக செயலாளர் இருக்கக்கூடிய வெங்கடாஜலத்துக்கு ஆதரவாக இருக்கிறது என்ன பின்னணி அப்படிங்கிற பல்வேறு யூகங்களையும் அரசியல் வட்டாரங்களில் பேசுகிறாங்க. என்ன நடக்கிறது சேலம் மாவட்டத்தில் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.